Studio. Snow Music Studio.
நெல்லை பாளை தூய சவேரியார் கல்லூரியில் இரண்டு நாள் சர்வதேச கருத்தரங்கம் கல்லூரியின் லெபோ அரங்கத்தில் வைத்து நடைபெற்றது. கல்லூரியின் வணிகவியல் துறை சார்பில் விண்வெளியின் வாணிகம் ஒரு புதிய எல்லை எனும் தலைப்பில் நடைபெற்ற இந்த கருத்தரங்கில் கல்லூரியின் இறுதியாண்டு மாணவர்கள், ஆராய்ச்சி படிப்புகளை மேற்கொள்ளும் மாணவர்கள் மற்றும் பிற கல்லூரி பேராசிரியர்கள் உட்பட முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். வணிகவியல் துறையின் துறைத் தலைவர் முனைவர் எஸ் டேவிட் அப்பாத்துரை வரவேற்புரை வழங்கினார். கல்லூரியின் முதல்வர் அருட்தந்தை முனைவர் எஸ் மரியதாஸ் முதன்மையுரை வழங்கினார். கல்லூரியின் செயலர் அருட்தந்தை முனைவர் ஜி புஷ்பராஜ் வாழ்த்துரை வழங்கினார். இந்த இரண்டு நாள் சர்வதேச கருத்தரங்கின் ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவரான அருட்தந்தை we Lawrence Benedict கருத்தரங்கின் பல்வேறு பரிணாமங்களை தொகுத்து வழங்கினார்கள். இந்த இரண்டு நாள் சர்வதேச கருத்தரங்கின் ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவரான அருட்தந்தை we Lawrence Benedict கருத்தரங்கின் பல்வேறு பரிணாமங்களை தொகுத்து வழங்கினார். அதனைத் தொடர்ந்து தூய சவேரியார் கலைமனைகளின் அதிபர் முனைவர் we Henry Jerome விழா உரை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து மூன்றாம் ஆண்டு இளங்கலை மாணவி யோகிதா லட்சுமி நன்றியுரை வழங்கினார். இந்த நிகழ்வை சென்னை லயோலா கல்லூரி வணிகவியல் துறை பேராசிரியர் முனைவர் ஆண்டனி ராகுல் கோல்டன் மற்றும் முனைவர் ஸ்டெல்லா ஆகியோர் ஒருங்கிணைத்திருந்தனர்.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.